ஹலோ ட்ரேடர்ஸ், நான் லாஸ்ட்டு ஒரு 2 மந்த்துக்கு முன்னே தான் பவர் கிரிட் ஸ்டாக்கை பற்றி சொல்லியிருந்தேன். பெஸ்ட்டாக டிவிடன் தரத்துக்கான ஸ்டாக்கை பற்றி. அந்த ஸ்டாக் டார்கெட்டுமே இப்போ ஹிட் ஆகிடுச்சு. அதை பற்றி தான் நான் இங்கே ஃபுல் டீட்டெயிலில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் தந்துச்சு எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் இங்கே எதுவும் சும்மா பொய்யா ஃபேக்காலாம் உங்ககிட்ட கதெல்லாம் விடல. சும்மா இங்கேருந்து எடுத்தேன் அங்கேருந்து எடுத்தேன்னு சொல்லிட்டு எடிட் பண்ணியெல்லாம் காமிக்கல. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே க்ராஸ் செக் பண்ணுற மாதிரினாலும் டேரெக்டாகவே செக் பண்ணிக்கலாம். வீடியோ சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப அப்போ வீடியோ நீங்கள் டைட்டில் வச்சது அதிகமாக டிவிடன் தர 3 நல்ல ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வீடியோ டைட்டிலுமே வச்சுருந்தேன். அண்ட் சேம் டைம் இந்த வீடியோமே அப்லோட் பண்ணது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் இங்கே நான் வீடியோமே இங்கே அப்லோட் பண்ணியிருந்தேன். அண்ட் அப்லோட் பண்ண டேட்டுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். 28 February தான் இந்த வீடியோமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸ்டாக் த டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆனது நல்லா கிளியராக பார்க்கலாம். 21 ஏப்ரல் இருக்குல்ல, அப்போ தான் வந்து ஸ்டாக் த டார்கெட்டுமே ஹிட் ஆச்சு. என்னால் அப்போ வீடியோ மேக் பண்ண முடியல, ரொம்ப அதிகமான வேலை இருந்துச்சு. அதனால தான் அதுக்காக எக்ஸ்ட்ரீம்லி நீங்கள் சாரி. அப்போ நான் இங்கே வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப இங்கே பழைய வீடியோவில் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் த ப்ரைஸ் வந்து அப்போ என்ன சொல்லியிருந்தேன்னா, வீடியோ இங்கே ஜூம் பண்ணிக்கிறேன், அப்போ தான் நல்லா கிளியராக பார்க்க முடியும். அப்போ ஸ்டாக் த ப்ரைஸ் வந்து 266ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அது இங்கே நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. ஏன்னா அதே சேம் டைம் இப்போ ஸ்டாக் த ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டுன்னு பார்க்கலாம். ஒன்ஸ் வந்து நான் இங்கே ரீலோட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து 309ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. நம்மளோட டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆகிடுச்சு. அதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். நான் அகைன் வந்து ரிப்பீட் பண்ணிக்கிறேன். நான் இங்கே சொல்கிறது எல்லாமே வந்து சும்மா ஃபேக்காக அங்கேருந்து எடுத்தேன் இங்கேருந்து எடுத்தேன் அப்படியே போய் சொன்னேன் அப்படியெல்லாம் இல்லை. சும்மா எடிட் பண்ணி காமிக்கிறேன்னா இல்லை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரினாலும் டேரெக்டாகவே இங்கே செக் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஃபுல் வீடியோ நீங்கள் அங்கே பார்க்கலாம். அதிகமான இன்ஃபர்மேஷன் அங்கேருந்துமே உங்களுக்கு பார்க்க முடியும். ஓல்டு வீடியோ நான் இங்கே மேக் பண்ணியிருந்தப்ப இங்கே நான் கிளியராக சொல்லியிருந்தேன், டிவிடெண்ட் பர்பஸ்க்காக தான் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அண்ட் சேம் டைம் டிவிடெண்ட் பர்பஸ்க்காக சொல்லியிருந்தேன். அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கே நான் இங்கே ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் ஒரு தடவை நான் லாஸ்ட் டைம் சொல்கிற மாதிரி தான் எல்லா வீடியோ சொல்கிறது தான். ஒரு டைம் வந்து நான் சேட் வந்து இங்கே மேக் பண்ணிட்டேன்னா அண்ட் அதுக்கடுத்து அந்த சேட்டையுமே வந்து நான் இங்கே ரிமூவ் பண்ணுறது அப்படிலாம் இருக்கவே இருக்காது. அந்த சேட் இங்கே அப்படியே தான் இருக்கும். அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் ஃபைனலாக வந்து இங்கே இருக்கிற சேட்டையுமே நான் ஜூம் பண்ணிக்க நல்லா கிளியராக பார்க்க முடியும். கீழே பாட்டமில் இருந்துச்சு. அண்ட் சேம் டைம் இப்போ புதுசாக வந்து இங்கே சேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். என்ன சேட் இருந்துச்சு அந்த சேட் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து 3 -2 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதே மாதிரி தான் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா 3 -2ன்னு இருக்குது. சேமாக இருக்கிற எல்லா சேட்டுமே அது அப்படியே தான் இருக்கும். அண்ட் அகைன் இங்கேருந்து நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா நான் வீடியோவை இங்கே அப்லோட் பண்ணியிருந்த டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து 28 February தான் இங்கே நான் வீடியோமே அப்லோட் பண்ணியிருக்கேன். அண்ட் சேம் டைம் இங்கே சேட்லேயுமே நம்ம மேக் பண்ணிச்சுன்னா 28 February எங்கே வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 28 February ஒரு நியர் அபவுட் இது இங்கே வந்து 28 February இங்கே நல்லா கிளியராக மார்க் பண்ண முடியுது. அண்ட் சேம் டைம் நம்ம டாப் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு டாப்பில் சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது இங்கே இருக்குது. அதனால் நம்ம மார்க் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியர் அபவுட் வந்து கீழே பாட்டமில் பை பண்ணோம். 28 ஃபெப்ரவரிக்கு ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம சேல் பண்ணது 21 ஏப்ரலில் ஒரு அரௌண்ட் நீங்கள் சேல் பண்ணியிருக்கோம். ஒரு நியர் அபவுட் வந்து இதுவுமே ஒரு 27% இங்கே ரிட்டர்ன் கிடைக்கிது. இருந்தாலும் ஒரு சேஃப் சைடுக்காக, ஏன்னா எல்லா டைமுமே டாப்பில் சேல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டாப்லலாம் சேல் பண்ண முடியாது. ஒரு அரௌண்ட் ஒரு சேஃபர் சைடுக்காக ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு 25% அப்படின்னு சொல்லிட்டு வச்சாலும் இதுவுமே ரொம்ப கம்மியான ரிட்டர்ன்லாம் இல்லை, ரொம்ப பெட்டரான ரிட்டர்ன் தான். அண்ட் சேம் டைம் அதுவுமே இந்த ரிட்டர்னுமே எவ்வளோ டைம் பீரியடுக்குள்ளே கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 52 டேஸ்க்குள்ளே இந்த 25% செம்மையான ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. இது பார்க்குறதுக்கு என்னடா ரொம்ப அதிகமான டைம் போன மாதிரிலாம் தெரியும், அந்த மாதிரிலாம் இல்லை. வெறும் ஜஸ்ட் இங்கே 2 மந்த்ஸ்க்குள்ளே நல்லா கிளியராக கேளுங்க, 2 மந்த்ஸ்க்குள்ளே இங்கே 25% ரிட்டர்ன் தான் சொல்றதுல இது ரொம்ப அதிகமான ரிட்டர்ன். அதே வந்து ஒரு சிங்கிள் மந்த் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் எவ்ரி மந்த்லேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து 12.5% ஒரு நல்ல பெட்டரான இங்கே ரிட்டர்ன்ஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இந்த ரிட்டர்னுமே ரொம்ப கம்மியான ரிட்டர்ன்லாம் இல்லை. இதே வந்து நம்ம வேறு ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டோட நம்ம கம்பேர் பண்ணுற மாதிரி தான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, வெறும் ஜஸ்ட்டு 2 மந்த்க்குள்ளேயே 25% ரிட்டர்ன் கிடைக்குமா கேட்டிங்கன்னா அதெல்லாம் பாசிபிள் வந்து அதிகமாக இல்லை. இங்கே வெறும் just one and only equity stock மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த அளவுக்கு ரொம்ப அதிகமான ரிட்டர்ன்ஸ்லாம் அதுவும் ரொம்ப கம்மியான டைம் பீரியட்லேயே பார்க்க முடியும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் கண்டினியூவாக லைஃப் டைம்க்கு லாஸே இல்லாமல் இங்கே மணியும் மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் இங்கே எல்லாத்தையுமே நான் ஃபுல் டீட்டெயிலில் ஒன்று விடாமல் ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி ஃபுல்லாகவே இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கோர்ஸுக்கு ஃபீஸுமே இங்கே நார்மலாக பார்த்தீங்கன்னா 10,000 தான் இங்கே சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ டிஸ்கவுண்ட் ஆஃபர்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மியாக, அதுவும் வெறும் ஜஸ்ட் இங்கே 599ங்கிற ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் இங்கே சேல் பண்ணுறேன். இந்த ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம்க்கெல்லாம் இருக்காது, கம்மியான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட்டு ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைம்க்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு, அதுவும் லாஸே இல்லாமல் ப்ராஃபிட் மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய பர்சனல் ட்ரேடிங்கு ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கணுன்னா இந்த WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்களும் ஸ்விங் ட்ரேடிங்கில் செம்மையாக ப்ராஃபிட் பார்க்கலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன இந்த Power Grid Corporation of India ஸ்டாக்கை நீங்கள் லாஸ்ட் டைம் வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப நீங்கள் உங்கள் வாட்ச்லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருந்தீங்களா அண்ட் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.